அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையின் முதல் பகுதி. மன உறுதியால் தகைமையும் விளையும் என அறிந்திருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். மன உறுதி என்ற இந்த இறை வார்த்தையானது பழைய மொழிபெயர்ப்பில் பொறுமை என்று சொல்லப்பட்டிருக்கும். பொறுமையால் தகைமையும் விளையும் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். புனித பவுல் தகைமை என்று குறிப்பிட்டு சொல்லும் இந்த இறை வார்த்தை எதை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் நலமாக இருக்கும். நல்லதை மட்டும் பேசக்கூடிய, நல்லதை மட்டும் சிந்திக்கக்கூடிய, நல்லதை மட்டும் செய்யக்கூடிய நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை இந்த தகைமை என்ற வார்த்தையானது குறிக்கிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருளால் நம் வாழ்வில் வரும் துன்பங்களை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு பொறுமை என்கிற அந்த பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் நாம் செழித்து நாம் ஆவிக்குரிய இயல்பில் வெளிப்படும் போது நம்முள் செயல்படுகிற பரிசுத்த ஆவியானவர் நல்லதை மட்டும் பேசக்கூடிய, நல்லதை மட்டும் சிந்திக்கக்கூடிய, நல்லதை மட்டும் செய்யக்கூடிய நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை நம் உள்ளத்தில் விதைத்து இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழும்படி செய்கிறார் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக நம் மீது பொழியப்படுகிற கடவுளின் அருளை நாம் நிறைவாக பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்மிடம் இருக்கிற ஊன் இயல்பு நம்மை விட்டு விலகி போகும். நாம் ஆவிக்குரிய இயல்பில் நாம் நிறைவாக வெளிப்படுவோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஏனென்று சொன்னால் நிறைவானது வரும் போது அரை குறையானது ஒளிந்து போகும் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக நம் மீது பொழியப்படுகிற கடவுளின் அருளை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் நம் வாழ்வில் குறையாக இருக்கிற ஊன் இயல்பு நம்மை விட்டு அகன்று போகும். நம் வாழ்வில் நிறைவான ஆவிக்குரிய இயல்பு வெளிப்படும். அப்பொழுது நம்முள் செயல்படுகிற பரிசுத்த ஆவியானவர் நல்லதை சிந்திக்கக்கூடிய, நல்லதை மட்டும் சிந்திக்கக்கூடிய, நல்லதை மட்டும் பேசக்கூடிய, நல்லதை மட்டும் செய்யக்கூடிய நல்ல குணங்களை, நல்ல பண்புகளை நம் உள்ளத்தில் விதைத்து இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழும்படி செய்வார். அவ்வாறு இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக மிகுந்த கனி தருகிற மரமாக இந்த உலகில் நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக நம் மீது பொழியப்படுகிற அந்த அருளை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம் மீது பொழியப்படுகிற கடவுளின் அருளை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளும் போதுதான் நாம் ஆவிக்குரிய இயல்பில் நாம் நிறைவாக வெளிப்பட முடியும். அப்பொழுது நம்முள் செயல்படுகிற பரிசுத்த ஆவியானவர் நாம் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக, மிகுந்த கனி தருகிற மரமாக, கடவுளுக்கு உகந்த கனி தருகிற மரமாக இந்த உலகில் நாம் வாழும்படி செய்வார். அப்பொழுது இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். அந்த நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக்கொள்வோம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக நம் மீது பொழியப்படுகிற அந்த கடவுளின் அருளை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முயல்வோம். இவ்வாறு நம் மீது பொழியப்படுகிற அந்த கடவுளின் அருளை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளும் போது நம் வாழ்வில் குறையாக இருக்கிற ஊன் இயல்பு நம்மை விட்டு அகன்று போகும். நம் வாழ்வில் ஆவிக்குரிய இயல்பு நிறைவாக வெளிப்படும். அப்பொழுது நம்முள் செயல்படுகிற ஆவியானவர் இந்த உலகில் நாம் சுவை மிகுந்த நல்ல கனி தருகிற மரமாக இந்த உலகில் நம்மை வாழும்படி செய்வார். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே. உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எங்கள் மீது பொழியப்படுகிற அந்த கடவுளின் அருளை நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ளும் போதுதான் அது எங்கள் உள்ளத்தில் தகைமையை விளையச் செய்யும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் எங்கள் மீது பொழியப்படுகிற அந்த கடவுளின் அருளை நிறைவாக பெற்றுக்கொண்டு இந்த உலகில் நாங்கள் ஆவிக்குரிய இயல்பில் நாங்கள் வெளிப்படும் போது பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.